Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. தமிழ்நாட்டில் வந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்டு மாணவர்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்து எல்லாருமே ரிசல்ட் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. அதில் சில ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் வருத்தமாக கூட இருப்பாங்க. ஆனால் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை, எந்த ப்ராப்ளமும் கிடையாது. என்ன ஒரு சந்தோஷம் என்ன வருத்தம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோம் அப்படின்னா, அதாவது நம்ம எதிர்பார்த்த மார்க்கே வந்திருக்கு, அதோட அதிகமாக வந்திருக்கு அப்படின்னா மாணவர்கள் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. சில ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க எதிர்பார்த்த மார்க் கூட கம்மியாக இருக்கும், பாஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் எதிர்பார்த்த மார்க் மார்க்கை விட ரொம்ப குறைவாக வந்திருக்குன்னா அவங்க கொஞ்சம் ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்காக தான் கவர்மெண்ட் வந்து மறுமதிப்பீடு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க, அதாவது ரீவேல்யூஷன். ஸோ ரீவேல்யூஷனுக்கு வந்து அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி வந்து பாஸ் பண்ணிவிடும்னு நினச்சிருப்பாங்க. அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எதிர்பாராத வகையில் சும்மா ஒரு பார்டர் மார்க்கில் கூட ஃபெயில் ஆகிருப்பாங்க. அதனால ஏதாவது சப்ஜெக்டில் வந்து மாணவர்கள் ஃபெயில் ஆகிருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறுதேர்வும் நடத்த போகிறாங்க. அதாவது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் இம்மீடியட்டாக நடத்த போகிறாங்க. ஸோ அதில் ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸ் பா எழுதி பாஸ் பண்ணி அவங்களும் இந்த வருஷமே காலேஜில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ இந்த ரெண்டு விஷயத்துக்காக அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணணும். அந்த அப்ளிகேஷன் நாளைக்கு, அதாவது மே ஏழாம் தேதி வந்து அப்ளிகேஷன் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அரசு தேர்வுகள் இயக்ககம் சொல்லியிருக்காங்க. அதாவது டைரக்டரேட் ஆஃப் கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஸ்டூடெண்ட்ஸ் வருத்தப்படாமல் நாம் வந்து அடுத்து ரீவேல்யூஷன் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கிறவங்க அதை அப்ளை பண்ணிக்கலாம். அல்லது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணோம் அப்படின்னா இந்த வருஷமே காலேஜில் ஜாயின் பண்ண முடியும். ஸோ அவங்களும் வந்து அப்ளிகேஷன் போட்டுக்கலாம். ஓகேவா? வேறு ஏதாவது தகவல் இருந்ததுன்னா நம்ம சேனல் வீடியோவாக வரும். நம்ம சேனலோட கனெக்டடாக இருங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.